ஊரையெல்லாம் மேய்வதற்கு, ஊரையெல்லாம் மேய்வதற்கு கணவனுக்கு சுதந்திரம், மோனிகாவை மோந்து பார்க்க, மோனிகாவை மோந்து பார்க்க கிளின்டனுக்கு சுதந்திரம். ஹில்லாரி ஹில்லாரி கேடு கெட்ட ஹில்லாரி, ஹில்லாரி ஹில்லாரி கேடு கெட்ட ஹில்லாரி. பணத்துக்காக பதவிக்காக, பணத்துக்காக பதவிக்காக மானம் விற்ற ஹில்லாரி. படமெடு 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 படமெடு, உன் வேத கதையை படமெடு. சம்சோன் ராஜா சிலுமி சட்டை, சம்சோன் ராஜா சிலுமி சட்டை, துணிவிருந்தால் படமெடு. இயேசு பாட்டி தாமாரின், இயேசு பாட்டி தாமாரின் வேசித்தனத்தை படமெடு. இயேசு பாட்டி தாமாரின் வேசித்தனத்தை படமெடு. உன்னத பாட்டு வேத வரியை, உன்னத பாட்டு வேத வரியை உலகம் அறிய படமெடு. உன்னத பாட்டு வேத வரியை உலகம் அறிய படமெடு. வெள்ளை அங்கி அணிந்து கொண்டு, வெள்ளை அங்கி அணிந்து கொண்டு தேசம் போடும் பாதிரியே, தேசம் போடும் பாதிரியே, நினைக்காதே நினைக்காதே, பிறரையும் உன்னை மாதிரி, நபியையும் உன்னை மாதிரி நினைக்காதே நினைக்காதே. தெரியாதா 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 தெரியாதா, உன் பாலியல் சேட்டையில் தெரியாதா? ஜெபிக்க வந்த பெண்ணிடம், ஜெபிக்க வந்த பெண்ணிடம் நீ ஜெபம் செய்தது தெரியாதா? நம்பி வந்த சிறுவர்களை நீ நாசம் செய்தது தெரியாதா? அரியா சின்ன சிறுமிகளை, அரியா சின்ன சிறுமிகளை நீ அம்மா வாக்கியது தெரியாதா? அபார்ஷன் செய்ததும் தெரியாதா? வெள்ளை அங்கி அணிந்து கொண்டு வேஷம் போடும் பாதிரிகளே, நினைக்காதே நினைக்காதே, பிறரையும் உன்னை மாதிரி நினைக்காதே. காம லீலை பாதிரியாலே, காம லீலை பாதிரியாலே கலைத்த கருதான் எத்தனை? ஆணைத்தான் விட்டாயா, பெண்ணைத்தான் விட்டாயா? சின்ன வயது பெரிய வயது பார்த்துதான் விட்டாயா? பச்சிளம் குழந்தை என்றும் கூட, பச்சிளம் குழந்தை என்று கூட பாவி பாராமல் விட்டாயே. எடுப்பாயா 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 எடுப்பாயா? காம லீலை பாதிரி யாரின்? காம லீலை பாதிரி யாரின்? காம லீலை பாதிரி யாரின்? சில்மிஷத்தை படம் எடுப்பாயா? பில் கிளின்டன் மோனிகாவின், பில் கிளின்டன் மோனிகாவின் நாரி போன படம் எடு. அப்பனுக்கும் மகளுக்கும், அப்பனுக்கும் மகளுக்கும், அம்மாவோடு மகனுக்கும், அண்ணனுக்கும் தம்பிக்கும், அண்ணனுக்கும் தங்கைக்கும் கள்ள உறவு அமெரிக்கா. அப்பனுக்கும் மகளுக்கும், அம்மாவோடு மகனுக்கும், அண்ணனுக்கும் தங்கைக்கும் கள்ள உறவு அமெரிக்கா. ஓரின சேர்க்கையிலே ஊறி போன அமெரிக்கா. சிறுவரோடும் ஆண்களோடும் செக் பண்ணும் பாதிரி, சிங்கி அடிக்கும் பாதிரி. ஓரின சேர்க்கையிலே ஊறி போன அமெரிக்கா. சிறுவரோடும் ஆண்களோடும் செக் பண்ணும் பாதிரி, சிங்கி அடிக்கும் பாதிரி.
இயேசுநாதரை பற்றி படம் எடுக்கலாமா? அவரை பார்த்துத்தான் நானும் விசுவாசத்தில் ஈடுபட்டேன் என்று அந்த பைபிளை உருவாக்கிய ஒருவன் சொன்னார்கள். அந்த மாதிரி படம் எடுக்கலாம். போப்பாண்டவர் வந்து மன்னிப்பு கேட்டார், எங்களுடைய திருச்சபைகள் எல்லாம் சின்ன பசங்களோட வைத்தார்கள், அதற்காக உலகத்துல மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னான். அந்த உண்மை கதையை படம் எடுக்கலாமா? ஏன் ஒபாமாவுடைய பொண்டாட்டியை வச்சு படம் எடுக்கலாமா? போப்பாண்டவருடைய அம்மாவை பற்றி படம் எடுக்க முடியாதா? படம் திரைப்படம் எடுப்பதாக இருந்தால் எதை பற்றி வேண்டாலும் எப்படி வேண்டாலும் எடுக்கலாம். அந்த வாசலை இப்போது நீங்கள் திறந்து விட்டிருக்கிறீர்கள். எங்கள் மார்க்கத்திலே நீ வரம்பு மீறினால் அதே அளவுக்கு நீனும் வரம்பு மீறு என்று அல்லாஹ் எங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறான். அந்த அனுமதியின் அடிப்படையில நாங்கள் கிறிஸ்தவ பாதிரிகளுடைய லீலைகளை பற்றியும் இயேசுநாதருடைய உண்மையாக நீங்கள் எழுதி வைத்திருக்கக்கூடிய பைபிள்ல உள்ள அந்த சம்பவங்களை பற்றியும் உங்களுடைய உன்னத பாட்டுகளை பற்றியும் உங்களுடைய பழைய ஏற்பாட்டில் உள்ள பல காம கொடூரமான கதைகளை பற்றியும் நிஜக்கதை எடுத்தால் எப்படி இருக்கும்? அதையெல்லாம் எடுப்பதற்கு நீங்கள் எங்களை தூண்டி இருக்கிறீர்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் ஓரின சேர்க்கையாளராக இருந்திருந்தால் அல்லது பல பெண்களோடு சொல்றான், அது கண்டிக்கத்தக்க கருத்து தான், ஆனா கருத்து சுதந்திரம், அதை நாங்க ஒண்ணும் செய்ய இயலாதுங்கிறான். அந்த சுதந்திரத்தை நாங்களும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்துவோம். முல்லை முள்ளால் எடுக்க எங்களுக்கு தெரியும். கிறிஸ்தவரோடு நடந்த விவாதத்திலே எந்த அசிங்கங்களை எல்லாம் புட்டு புட்டு வைத்தோமோ அதெல்லாம் திரைப்படமா வரும், அதெல்லாம் குறும்படமா வரும். பாதிரிகளுடைய லீலைகள் எல்லாம் குறும்படங்களாக வந்து கொண்டே இருக்கும். முக்காடு போடாமல் நீ வெளியே நடமாட முடியாத நிலைமை உருவாக்கும்.
خذ بأيدينا، خذ بأيدينا، اشفع لنا، انظر لنا يا رسول الله.
نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ لبیک یا رسول اللہ، رحمت للعالمین، شفیع للمسلمین۔
رحمة للعالمين يا خاتم النبيين يا رسول الله، يا رسول الله، يا رسول الله، يا حبيب الله، ما هي الذنوب يا عند خلق الله، يا خاتم النبيين، يا رفيع الدرجات، يا رسول الله، يا زين الأنبياء، يا رسول الله، سيد المعصومين، يا رسول الله. கூட்டத்தை நாங்கள் நிறைவு செய்தோம். அவர்களுடைய மகத்துவத்தை நீ மேன்மையாக்கி வைப்பாயாக. சபாத்தை எங்களுக்கு வாஜிபாக்கி வைப்பாயாக. அவருடைய பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. ஹவுதுல் கௌதாக்கி வைப்பாயாக. அவருடைய தரஜாவை உயர்த்துவாயாக. எங்களுக்கும் எங்களுக்கு தருவாயாக. அவருடைய பொருத்தத்தை எமக்கு தருவாயாக. அவருடைய பொருத்தத்தை எமக்கு தருவாயாக.